முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் மைத்திரி, புதிய தலைவராக விஜயதாச. வவுனியாவில் 15 வயது சிறுமி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம், உடந்தையாக செயற்பட்ட பெண் உள்ளிட்ட 4 கைது. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. இளைஞர்களிடையே வேகமாக பரவும் நோய் தொற்று தொடர்பில் எச்சரிக்கை. வெளியானது குளியாப்பிட்டிய இளைஞனின் கொலைக்கான அதிர்ச்சி காரணம். உலகிலேயே முதல் முறையாக ஜீன் தெரப்பி மூலம் கேட்கும் திறனை பெற்ற குழந்தை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ராஜினாமா செய்துள்ளார். கோட்டையில் இடம்பெற்ற மைத்ரிபால சிறிசேன தரப்பினரின் Sri Lanka சுதந்திர கட்சி செயற்குழு கூட்டத்தில் இதுகுறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை கட்சியின் தலைவராக நியமிக்கவும் இதன்போது ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக Sri Lanka சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අද අපි සීමා කරලා තියෙන පෞද්ගලික වාහන ආනයනය සීමා කරලා තියෙනවා. ඒ සීමාවනුත් ඉදිරි වර්ෂයේදී විවෘත වේවි ඒ සීමාවනුත්. හැබැයි විවෘත වීමක් යම්කිසි ක්‍රමානුකූල විවෘත වීමක් බවට පත්විය යුතුයි.
அடுத்த வருடம் முதல் மீண்டும் வாகன இறக்குமதியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு மாத்திரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்காது. இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வணிக தேவைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதுடன் பொருளாதார பங்களிப்பிற்காக எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கான பல கட்டுப்பாடு தளர்த்தப்படும். மேலும் நாட்டின் மீட்சிக்கு தற்போது பொருளாதார வேலை திட்டத்தை முன்னெடுப்பதை தவிர வேறு வழியில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
குற்றம் நடந்தது என்ன?
வவுனியா தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் வைத்து 15 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வந்த 15 வயது பெண் ஒருவரை கடந்த ஜனவரி மாதம் தேக்கவத்தையில் உள்ள விடுதி ஒன்றிற்கு அழைத்து சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இம்மாதம் சிறுமியின் உடல் நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகத்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிநடத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உடந்தையாக செயற்பட்டதாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினரான 20 வயது பெண் ஒருவரையும் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகர பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட 3 இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 4 பேரும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர சாதாரண தர ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து இன்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணையில் வாட்ஸ்அப் குழுவில் 1025 உறுப்பினர்கள் இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. சாதாரண தர பரீட்சையின் ஆங்கில வினாத்தாள் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றதுடன் கால அட்டவணையின்படி காலை 8:30 மணிக்கு மாணவர்களுக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டது. எனினும் சந்தேகத்திற்குரிய இந்த ஆசிரியரால் காலை 9:11 மணியளவில் வாட்ஸ்அப் குழுவில் ஆங்கில வினாத்தாள் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவின் மேற்பார்வையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஓட்டமாவடியில் இருந்து மட்டக்களப்புக்கு கார் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மாத்திரைகளை கடத்திச் சென்ற ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினமான நேற்று மாலை மட்டக்களப்பு புகையிரத நிலையத்திற்கு அருகில் உள்ள வீதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புலனாய்வு பிரிவினர் போதை மாத்திரைகளை கடத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காரில் இருந்து 1440 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சட்டவிரோத கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சுமார் 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரக்குற்றிகளை கடத்தி சென்றவர்களை போலீசார் மடக்கி பிடிக்க முற்பட்ட நிலையில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனமும் மரக்குற்றிகளையும் போலீசார் மீட்டு சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர்.
நாட்டில் இளைஞர்களிடையே டினியா எனப்படும் தோல் நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இறுக்கமான நைலோன் கலந்த ஆடைகளை அணிவதனால் இந்த நோய் நிலைமை ஏற்படுவதாக தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் நயனி மாதரசிங்க தெரிவித்துள்ளார். டினியா எனப்படும் இந்த நோயானது பூஞ்சை தொற்றினால் பரவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய்க்கான உரிய சிகிச்சைகள் காணப்பட்டாலும் அவை முறையாக வழங்கப்படாமையினால் நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மந்த நிலையை அடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து சட்டவிரோதமாக ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டவர்களில் 300க்கும் அதிகமானோர் போரில் ஈடுபட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ලංකාවෙන් මේ රුසියන් යුද්ධ පෙරමුණට යවපු අයගෙන් 300කට වඩා වැඩි ප්‍රමාණයක් ඉන්නේ දැනට යුද්ධ පෙරමුණේ. එතකොට උපකාරක සේවාවල නිරත වෙලා ඉන්න තව 200යි 300යි අතර ප්‍රමාණයක් විවිධ කඳවුරුවල ඉන්න බවට වාර්තා වෙනවා.
அத்துடன் 200க்கும் அதிகமானோர் தற்போது முகாம்களில் பயிற்சி பெற்று வருகின்றனர். ரஷ்ய உக்ரைன் மோதலுக்காக இலங்கையில் இருந்து 800க்கும் அதிகமானோர் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ඉදිරි දින කීපය තුලදී මේ ජාවාරමේ මහා මොලකාරයෝ කීප දෙනා අත්අඩංගුවට ගැනීමට හැකි වෙයි කියලා ඒ අය විශ්වාස කරනවා.
மேலும் போரில் பங்கேற்பதற்காக இலங்கையிலிருந்து வெளியேறிய 14 ஓய்வு பெற்ற இராணுவ உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை லத்வியாவின் எல்லை வழியாக அகதிகளை சட்டவிரோதமாக அழைத்து செல்ல முயன்ற 5 இளைஞர்கள் கடந்த 8ஆம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு எல்லை பாதுகாப்பு படையினர் அறிவித்துள்ளனர். சட்டவிரோத குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற வாகனங்களில் ஒன்றின் முன்பக்கத்திலும் சாரதி ஆசனத்திலும் இருந்த 2 இளைஞர்களுக்கும் செல்லுபடியாகும் லித்விய வதிவிட விசா இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பின்னால் இருந்த ஆசிய வம்சாவளியை சேர்ந்த 6 பேரிடம் உரிய ஆவணங்கள் இல்லை எனவும் அந்நாட்டு எல்லை கண்காணிப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த குழுவுடன் சட்டவிரோதமாக எல்லைக்குள் பிரவேசித்தவர்களுக்கு உதவியாக வந்த மற்றொரு வாகனத்தில் இருந்து 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டதாக லித்விய எல்லை பாதுகாப்பு படையினர் குறிப்பிட்டுள்ளனர். லித்வியாவுக்கு சட்டவிரோதமாக அகதிகளை அழைத்துச் செல்ல முயற்சித்த குற்றச்சாட்டில் இந்த 5 இளைஞர்களுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்படுமாயின் குறித்த 5 இளைஞர்களுக்கும் 2 முதல் 8 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் லித்விய எல்லை பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Kuliyapitiya பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்திச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடைய சுசித் ஜெயவம்ச என்ற இளைஞன் 17 வயது யுவதியை காதலித்து அவரை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொள்ள மறுத்தமையே கொலைக்கான காரணம் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு கொலை செய்யப்பட்ட இளைஞன் பிரதான சந்தேக நபரின் மகளுடன் காதல் உறவில் ஈடுபட்டு வந்த நிலையில் வேறு ஒரு யுவதியுடனும் காதல் உறவில் ஈடுபட்டு வந்ததாகவும் அந்த யுவதியும் தற்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த இளைஞனை வீட்டில் வைத்து கொலை செய்து பின்னர் சடலத்தை வாகனத்தின் பின் இருக்கையில் அமர வைத்து மாதம்பே 12ஆம் காட்டுப்பகுதிக்குள் கொண்டு சென்றுள்ளமையும் தெரியவந்துள்ளது. தனது மகளை காதலித்து ஏமாற்றிய காரணத்தினால் இந்த கொலை இடம்பெற்றதாக சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் முன்பு திருமணமாகி பின்னர் சட்டப்பூர்வமாக மனைவியிடம் இருந்து பிரிந்துள்ளமையும் தெரியவந்துள்ளது. 8 வருடங்களின் பின்னர் இந்த ஆண்டு இலங்கையின் வெப்பநிலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த வாரம் சராசரியாக 39 பாகை செல்சியஸாக வெப்பநிலை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக கடந்த 2016ஆம் ஆண்டு இலங்கையில் அதிக வெப்பநிலை பதிவானது. இலங்கையின் சராசரி வெப்பநிலை 27 முதல் 29 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். எதிர்கால ஜனநாயக ரீதியான அரசியல் தொடர்பிலான திருகோணமலை மாவட்டத்துக்கான கலந்துரையாடல் திருகோணமலை குளக்கோட்டான் மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த கலந்தாலோசனையை சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. எதிர்கால சந்ததியினருக்கான போற்றத்தக்க நாடு எனும் தொனிப்பொருளின் கீழ் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் நல்லாட்சியை நோக்கிய பயணத்திற்கு தெரிவு செய்ய வேண்டிய பாதை, நாட்டின் அரசியல் அமைப்பு, அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது தெரிவு செய்ய வேண்டிய வழி உள்ளிட்ட தேர்தல் நடவடிக்கைகள் என பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உறுப்பினர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மியன்மார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 இலங்கை கடற்றொழிலாளர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நேற்று இவர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த 15 பேரும் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநேரிய, மாரவில, உஸ்வட்டகெட்டியாவ மற்றும் குருநாகல் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 18 முதல் 50 வயதிற்கு உட்பட்ட 15 இலங்கை கடற்றொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்றொழிலாளர் 7 பேர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி வெண்ணப்புவ கடலில் இருந்தும், மேலும் 8 பேர் நவம்பர் மாதம் 7ஆம் திகதி கற்பிட்டி துறைமுகத்தில் இருந்தும் கடலுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இவர்கள் பயணித்த கப்பல்களானது இயந்திர கோளாறு காரணமாக செயலிழந்து நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்துள்ள நிலையில் மியன்மார் கடற்படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் அந்நாட்டு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இவர்கள் 15 பேரும் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஆப்கானிஸ்தானின் வடக்கு பாக்லான் மாகாணத்தில் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300ஆக உயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக வழக்கத்திற்கு மாறாக ஏற்பட்ட மழை வீழ்ச்சியினால் அங்கு பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளமையினால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மேலும் உள்ளூர் மீட்பு பணிகளுக்கு உதவியாக இராணுவ உலங்கு வானூர்திகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2 தசாப்தங்களுக்கு பின்னர் ஏற்பட்ட சூரியகாந்த புயலின் விளைவால் பூமியின் வடக்கு பகுதியில் அரோரா பொரலிஸ் எனப்படும் கதிரொளி தென்பட்டுள்ளது. இந்த வானிலை மாற்றமானது சூரியனில் இருந்து வெளிவரும் பலத்த கதிர்கசிவினால் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஐரோப்பிய நாடுகளில் வானம் இளம் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தில் தென்பட்டது. இதற்கமைய வானில் ஏற்பட்ட குறித்த மாற்றத்தை பூமியின் வடக்கு பகுதியில் உள்ள மக்கள் பார்வையிட்டுள்ளனர். இது சுமார் 21 ஆண்டுகளுக்கு பின்னர் பூமியை தாக்கியுள்ள வலுவான புவிக்காந்த புயல் என அமெரிக்க தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல ஆய்வுக்குழுவினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தாக்கத்தின் காரணமாக பூமியின் வடக்கு பகுதிகளுக்கு அப்பால் உள்ள உலகளாவிய மின் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிப்புக்குள்ளாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்தடை, கையடக்க தொலைபேசிக்கான இணைய செயலிழப்பு, வானொலி அலைகள் செயலிழப்பு மற்றும் செயற்கைக்கோள்களின் செயல்பாட்டில் பாதிப்பு போன்ற பேரழிவுகளும் ஏற்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க பாலஸ்தீனம் பொருத்தமான நாடு என்று அதன் பொதுச்சபையில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக 143 நாடுகளும் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட 9 நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. இந்த வாக்கெடுப்பில் 25 நாடுகள் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாலஸ்தீனம் அந்த அமைப்பின் முழு உறுப்பினர் உரிமையை பெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்புரிமை வழங்குவதற்கான முடிவை ஐநா பாதுகாப்பு பேரவை மட்டுமே எடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி குறித்த பிரேரணைக்கு தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெறுவதற்கான பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக இலங்கையும் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ரொவென்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் அங்குள்ள எண்ணெய் ஆலை ஒன்று தீப்பிடித்து எரிந்தது. இந்த தீ மளமளவென அருகில் இருந்த குடியிருப்பு பகுதிகளுக்கும் வேகமாக பரவியுள்ளது. இதனால் அங்குள்ள வீடுகள், வாகனங்கள் போன்றவை சேதமடைந்துள்ளன. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். மற்றொரு புறம் அந்த எண்ணெய் ஆலையில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணியும் நடைபெற்ற நிலையில் அங்கு பணியாற்றிய 3 தொழிலாளர்கள் உடல் கருகி பலியாகியுள்ளனர். மேலும் 8 பேருக்கு படுகாயம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிறவியிலேயே கேட்கும் திறன் இல்லாமல் பிறந்த ஒரு பிரித்தானிய குழந்தை உலகிலேயே முதன்முறையாக ஜீன் தெரப்பி மூலம் செவித்திறனை மீண்டும் பெற்றுள்ளமை குறித்த செய்திகளை அந்நாட்டு ஊடகங்கள் பகிர்ந்துள்ளன. பிரித்தானியாவின் ஆக்ஸ்போர்ட்ஷீரை சேர்ந்த ஜோ மற்றும் ஜேம்ஸ் சாண்டி என்ற தம்பதியரின் மகளான ஒப்பல் சாண்டி எனும் குழந்தை ஒடிட்டோரி நியூரோபதி எனும் பிரச்சினை காரணமாக பிறவியிலேயே கேட்கும் திறன் இல்லாமல் பிறந்துள்ளது. இந்நிலையில் கேம்பிரிட்ஜில் உள்ள அட்டன் புரூக்ஸ் வைத்தியசாலையின்
பேராசிரியர் மனோகர் பான்ஸ் என்பவர் தலைமையில் சோதனை முறையில் ஒப்பலுக்கு ஜீன் தெரப்பி எனும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த சிகிச்சை எதிர்பார்த்ததை விட நல்ல பலனை கொடுத்துள்ளதாக தற்போது தெரிவிக்கிறார் அவர்.
We start to use gene therapy in young children to restore hearing for a variety of genetic hearing loss, and then have a more one and done type approach where we actually restore the hearing. They don't have to have cochlear implants and other technologies that have to be replaced.
இந்த சிகிச்சையில் கேட்கும் திறன் பாதிப்புக்கு காரணமான மரபணு ஆபத்தை ஏற்படுத்தாத வைரஸ் ஒன்றின் உதவியுடன் சரி செய்யப்படுகிறது. அந்த அரிய சோதனை முறை சிகிச்சைக்கு பின் ஒப்பல் கேட்கும் திறனை பெற்றுள்ளார். 6 மாதங்களுக்கு பிறகு மெதுவாக பேசுவதை கூட தெளிவாக கேட்கும் திறனை பெற்றுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.